அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் உள்ள ஜாதகர் பெரியவர்கள், ஆசிரியர்கள், குருமார்கள், தெய்வங்களின் மேல் மிகவும் நம்பிக்கை உள்ளவராக இருப்பார். தான தர்மங்கள் செய்பவராக இருப்பார். தெய்வீக வழிபாடுகள் செய்பவராக இருப்பார். இவருக்கு ஆண் வாரிசு உண்டு, இளைய சகோதரன் உண்டு, நீண்ட ஆயுள் பலம் உண்டு. தந்தையின் மீது மிகுந்த பாசம் வைத்திருப்பார்கள். இந்த ஜாதகர் மனிதநேயம் உள்ளவராக இருப்பார். மற்றவர்களுக்கு உபதேசங்கள் செய்வார். எல்லா பாக்கியங்களும் இந்த ஜாதகரை தேடி வரும். ஒன்பதாம் அதிபதிக்கு ஐந்து, ஒன்பது, பதினொன்றாம் இடங்களில் லக்னாதிபதி இருந்தால் இந்த ஜாதகர் பெரும் புகழ் உள்ளவராக இருப்பார். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்.